அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமா நல்லதொரு ஜோதிட பலன்கள் சொல்லப்படுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுக்கு தடையாவே இருக்கு, எதிர்மறையான காரியங்களை நடந்து கொண்டு இருக்கு, நினைத்த காரியம் நடக்க மாட்டேங்குது, நிறைய கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றீங்களா? நீங்க கீழே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வராகியம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதற்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்களது நடவடிக்கைகளில் அதிக கவனம் தேவை. இன்று உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சச்சரவு ஏற்படலாம். பொறுமையை பொறுமையாக இருந்து செயலாற்றுவது சிறப்பு. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தொடர்பாடலில் இருக்கக்கூடிய குறைபாடு காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். புரிந்துணர்வு மூலமாக இதனை தவிர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பற்றாக்குறை காணப்படுகிறது. இன்று காணப்படக்கூடிய செலவினங்களை சமாளிக்க கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படுகிறது. இன்று உரையாடலின் போது அதிக கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பயணங்கள் செய்ய வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான பலன்களை காண முடியும். உங்களுடைய சிறிய முயற்சிகள் பெரும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சில பயனுள்ள விஷயங்களை பேசுவீர்கள். என்றாலும் பேச்சு ஆக்கப்பூர்வமாக இருக்கும் வகையில் உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கக்கூடிய வகையில் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கணிசமான தொகை உங்களிடம் காணப்படுகிறது. உங்கள் குடும்பத்தோடு பயணம் செல்ல நேரிடலாம். அதற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படுகிறது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக திட்டமிட வேண்டும். இது உங்களுக்கு சிறப்பு வழிகாட்டியாக அமையலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை திறம்பட செயலாற்றுவீர்கள். இன்று அதே சமயத்தில் வேலையின் தொடக்கத்தில் சில தடைகளை எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாள் இன்று கிடையாது. துணையின் அன்பான உரையாடலில் ஈடுபடலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை உங்களது தேவைகளுக்கு கடன் வாங்க நேரிடலாம். இதன் மூலமாக விருப்பங்கள் நிறைவேறும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முறையான உணவு மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். பொறுப்புகள் இன்று காணப்படுகிறது. செய்யக்கூடிய செயல்களை சரியாக திட்டமிட்டு செய்தால் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. பணிகளை மேற்கொள்வதில் மும்முரமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதாக உணர்வீர்கள். துணையிடத்தில் உங்களது நேரத்தை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்பத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். பயணம் இன்று மேற்கொள்ள நேரிடலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள் காணப்படலாம். அதற்கான செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். குழப்பங்களும் கவலைகளும் நிறைந்து காணப்படும். இன்று சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. வேலைகளை திட்டமிடுவது மிகவும் முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை நீங்கள் எதிர்பார்த்தது போல் அன்றி எதிர்மறையான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக உங்களுக்கு கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய முயற்சி சிறியதாக இருந்தாலும் வெற்றி காண்பீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திருப்திகரமான நிலை இருக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் மிகுதியாக காணப்படும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். பணியில் சவால்களும் போட்டிகளும் நிறைந்து காணப்படுகிறது. இன்று சவால்களை திறமையாக சமாளிக்க வேண்டிய நிலை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீராக காணப்படுகிறது. சேமிப்பு பழக்கத்தை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இன்று துணையிடத்தில் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். இன்று துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கலாம். புதிய முயற்சிகள் எடுத்து அதில் வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களது பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். விடாப்பிடியான எண்ணம் கொண்டு எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக காணப்படுகிறது. விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாளாக அமையாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போட வேண்டும், மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியின் தரம் இன்று பாராட்டத்தக்க வகையில் இருக்காது. பணியிடத்தில் உங்களது மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இதனால் உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. இன்று வரவும் செலவும் சேர்ந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள். உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட செயலாற்றுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் முழு திருப்தி உண்டாவதற்கு உகந்த நாளாக அமைகிறது. காதலில் புதிய அத்தியாயத்தை தொடங்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் இன்று அதிக லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது ஆற்றலையும் வலிமையும் உணரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணிகளை திறம்பட கையாண்டு உங்களது மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவரும் மனம் பொருந்தி ஒற்றுமையோடு காணப்படுவீர்கள். காதலின் எதிர்காலத்தை பற்றி கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படுகிறது. நீங்கள் எதிர்பாராத வகையில் இருந்து பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும். உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. பணியில் இன்று மும்முரமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு பொருத்தமான நாளாக உணர்வீர்கள். காதலை உங்கள் தந்தையிடத்தில் கூறுவீர்கள். அது உங்களுக்கு சாதகமானதாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏழைகளுக்கு தொண்டு செய்து அவர்களுடைய ஆசி பெறுவதன் மூலமாக இன்று உங்களுக்கு நலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது.
ஆரோக்கியத்தில் இன்று எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியத்தோடு செழிப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சிறு சிறு சளி பிடித்தல், தலைவலி போன்று பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.